அல்லாஹ் ஒரு மனிதனை மூமினாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ் சார்ந்தவன் நான் என்று என்னை அல்லாஹ் தெரிவு செய்ய வேண்டும் என்றால் அவனுடைய ஆறு நம்பிக்கைகள் கட்டாயம் இருந்தே தீர வேண்டும். அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை, மலக்குமார்கள், ரசூல்மார்கள், வேதங்கள், மறுமையுடைய நம்பிக்கை, கலா கதருடைய நம்பிக்கை. இந்த உலகத்தில் எது நடந்தாலும் சரி, அது அத்தனையும் நபி அவர்கள் சொன்னார்கள், அல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி, எங்கட பார்வையில் நல்லதாக விளங்கலாம், எங்களுடைய பார்வையில் அது சிரமமான சிக்கலான ஒரு பிரச்சனையாக கூட விளங்கலாம். எல்லாமே மினல்லாஹி தஆலா, அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. இந்த ஏற்பாடு எப்போது நடந்தது? இன்று நேற்று நடந்ததா, அல்லது உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் நடந்ததா? இல்லை. இதனுடைய ஏற்பாட்டை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் எங்களுக்கு நாலு கட்டங்களாக வழங்கப்படுத்துகின்றனர். கலா கதிர் என்பது ஒன்று கிடையாது, நாலு கட்டங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனை தீர்மானித்திருக்கிறான். இந்த நம்பிக்கை ஒரு மூமினுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்கப்பட வேண்டும். அது இல்லாமல், அந்த கலா கதிர் இல்லாமல் யாரும் இந்த உலகத்தில் எதையும் செய்துவிட முடியாது. இந்த உலகத்தை, அந்த சராசரங்களை படைப்பதற்கு முன்னர் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முடிவெடுக்கின்றான், நான் ஒரு அண்டத்தை, சராசரத்தை, ஒரு உலகத்தை படைக்கப் போகிறேன். முடிவெடுத்த உடனே எப்படி படைக்கப் போகிறேன் என்ற திட்டம் அல்லாஹுடைய அந்த அறிவில் பதிவாகியது. இந்த பதிவுக்கு பேர்தான் கலா கதிர். இந்த பதிவுதான் எப்படி செய்ய போகிறேன் என்ற ஒரு திட்டம் எங்களுடைய மனதில் சில நேரம் வரலாம். நாங்கள் எதிர்காலத்தில் ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம், ஒரு தொழிலை நான் செய்ய போகிறேன், அது எப்படி இருக்க வேண்டும் என்ற திட்டம் ஒரு மனிதனுடைய மனதில் வருவது இயல்பு.
இந்த மனிதனுடைய எண்ணம் அல்லாஹுடைய எண்ணத்தோடு ஒப்பிடப்பட முடியாதது. ஆனாலும் எங்களுடைய அறிவுக்கு விளங்குவதற்காக நாங்கள் எப்படி ஒரு விடயத்தை செய்வதற்கு முன்னர் திட்டம் போடுகிறோமோ, இதே போன்று அல்லாஹுடைய நினைத்தவுடன் எல்லாமே அல்லாஹுடைய அந்த அறிவில் பதிவாகியது. எத்தனை உயிர்களை படைக்கப் போகிறேன், எத்தனை குலங்களை, எத்தனை இனங்களை, எத்தனை நாட்களை, என்னென்ன படைப்புகளை, அவைகளுடைய இயக்கங்கள் என்ன, எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் அவையின் நிலைமைகள் மாறும் என்ற எல்லாமே அல்லாஹுடைய அந்த அறிவில் சொல்லப்பட முடியாத அந்த குறுகிய நேரத்திற்குள் வந்து போனது. இதுதான் நடைபெறும். இதுதான் முதலாவது கதிர், அல்லாஹுடைய திட்டமிடல். இதை தாண்டி எதுவும் நடைபெறாது. கதிர் என்பது அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற போது அது அல்லாஹுடைய அறிவு என்று சொல்கிறான். இன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. உலகத்தின் சகலவிதமான தகவல்களும் அல்லாஹுடைய அறிவில் பதிவாகியது. எதுவும் விடாமல் எங்களுடைய கண்ணுக்கு தெரியாத பக்டீரியாக்களாக இருந்தாலும் அதன் அசைவு கூட அல்லாஹுடைய அறிவில் பதிவாகியது. இதுதான் கதிர். அல்லாஹுடைய அறிவில் பதிவாகிய எதிர்கால நிகழ்வுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதி வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். இது இரண்டாவது நடக்கின்றது. முதலாவது அல்லாஹுடைய அந்த இல்மில் அறிவில் பதிவாகியதுதான் நடக்கும். இதுதான் முதலாவது கதிர். இரண்டாவது கதிர் என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஸில் வருகிறது, ஒரு பேனையை படைக்கின்றான். அந்த பேனையிடம் சொல்கிறான், உக்துப், நீ எழுது. அந்த பேனை கேட்கின்றது, ரப்பி மாதா அக்துப், என்னுடைய ரப்பே நான் எதை எழுத? இப்போதுதான் அந்த பேனை படைக்கப்பட்டிருக்கிறது. படைத்தவுடன் அல்லாஹ் எழுதச் செல்கிறான். எதை எழுத ரப்பே? ஒரு பேனை, ஒரு மனிதனுடைய கலாக்கதிரை ஒரு பேனையால் எழுத முடியாது. அதை எழுதுகின்ற அறிவு அந்த பேனைக்கு கிடையாது.
அல்லாஹ் தன்னுடைய அறிவை திறந்து கொடுக்கின்றான். இதில் மனிதர்களுடைய எல்லா படைப்புகளுடைய கதிர்களும் உலகத்தின் நிலவரங்களும் எழுதப்பட்டிருக்கிறது, பதியப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து எழுது. அது எழுதியது எழுதியது உலகம் படைக்கப்பட்ட ஆரம்பம் முதல் அழிக்கப்பட்டு கியாமத்துடைய நாளின் நிகழ்வு வரை எல்லாவற்றையும் எழுதியது. நபி அவர்கள் சொன்னார்கள், ருஃபிஅத்தில் அக்லாம், எழுதிய பேனைகள் எல்லாம் எழுதி முடிந்து உயர்த்தப்பட்டு விட்டது. வஜஃபத்திஸ் சுஹுஃப், எழுதிய அந்த ஏடுகளும் காய்ந்து போய்விட்டது. இதனால் நபி அவர்கள் சொல்ல வரும் விடயம் என்ன? எல்லாமே உலகத்தில் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. எழுதிய விடயம் அழிக்க முடியாமல் காய்ந்தும் விட்டது. ஆகவே மனிதர்களே, உலகத்தின் புதிய நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் எதுவிதமான மாற்றத்தையும் தராது. எல்லாமே அல்லாஹ் ரபுல் ஆலமீனால் ஆரம்பத்திலேயே திட்டமிடப்பட்டு எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. இதுதான் ஒரு மனிதனுடைய கதிருடைய இரண்டாவது கட்டம். இதற்கு ஒரு மூணாவது கட்டமும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், படைப்புகளை உலகத்தில் படைப்பதற்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை கூப்பிட்டு அவர்களிடம் மனிதர்களுடைய கலா கதிரை எழுதுமாறு ஒப்படைக்கின்றான். நேரடியாக இந்த ஹதீஸ் மனிதர்களுக்கு சில குழப்பங்களை ஏற்படுத்தலாம். கலா கதிரை பேனை எழுதியதாக வருகிறது, இதில் மலக்குமார்கள் எழுதியதாக வருகிறது. இதில் குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் ஏற்கனவே சொன்னது போன்று எல்லாமே ஓர்டராக நடைபெறுகிறது. முதலாவது அல்லாஹுடைய திட்டத்தில் பதிந்தவை. இரண்டாவது அந்த பேனை இந்த திட்டத்தை பார்த்து பார்த்து ஏடுகளில் பதிந்தது. இந்த பதியப்பட்ட விடயம் மலக்குமார்களிடம் ஒப்படைக்கப்பட்டு இதனை இனம் இனமாக பிரித்து ஒழுங்குபடுத்தி எழுதுமாறு மலக்குமார்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அவர்கள் மனிதர்களுடைய விடயங்களை தனியாக, மிருகங்களுடைய விடயங்களை தனியாக, பறவைகள் ஏனைய சகலவிதமான விடயங்களையும் தனித்தனியாக பதிவு செய்தார்கள். இது மூணாவது கட்டம். இலகுபடுத்தி இலகுபடுத்தி அத்தனையும் எழுதப்படுகிறது. நபி அவர்கள் இதற்கு நாலாவது ஒரு கட்டமும் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதுதான் ஒரு தாயுடைய கருவறையில் ஒரு மனிதன் நாற்பது நாள் இந்திரிய துளியாக இருக்கிறான். அதன் பிறகு சதை கட்டியாக மாற்றம் அடைந்து அடுத்த நாற்பது நாள் இரத்த கட்டியாக, அடுத்த நாற்பது நாள் ஒரு சதை பிண்டமாக, அதன் பிறகு அதனுடைய சதைக்குள் எலும்பு புகுத்தப்படுகிறது. இதன் பிறகுதான் உயிர் ஊதப்படுகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த தாயுடைய வயிற்றில் உயிர் ஊதப்படும் நேரம் அல்லாஹ் வானவர்களை அனுப்புகிறான். இந்த வானவர் நாலு விடயங்களை அந்த இடத்தில் அந்த மனிதனுடைய வாழ்வில் பிறந்ததன் பிற்பாடு நடைபெறப் போகும் நாலு கட்டாயமான விடயங்களை எழுதுகிறார். அதில் முதலாவது, இந்த உலகத்தில் இந்த பிள்ளை எதையெல்லாம் அனுபவிக்கும், மூச்சு காற்று விடுவது முதல் அந்த உடலுக்குள் செல்லக்கூடியது, அந்த உடலில் இருந்து வெளிவரக்கூடிய வியர்வை முதல் அனைத்தும் எழுதப்படுகிறது. இதை தாண்டி ஒரு மனிதன் ஆயிரம் மூச்சு விட வேண்டும் என்று எழுதியிருந்தால் ஆயிரத்தி ஓராவது மூச்சை விட முடியாது. இரண்டாவது வாஜலி, அவனுடைய ஆயுள் அல்லாஹுவினால் அந்த மலக்கை அனுப்பி எழுதப்படுகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், மூன்றாவது விடயம், உலகத்தில் அவன் ஒரு சஆதத், நல்ல வாழ்க்கை வாழ்வானா, அல்லாஹ்க்கு பொருத்தமான வாழ்வையை வாழ்வானா.
அல்லது ஷகாவத், ஒரு மூதேவித்தனமான வாழ்க்கையை வாழ்வானா? இந்த நான்கு விடயங்களும் எழுதப்படுகிறது. இது நாலாவது கட்டம். எல்லாமே ஒரு மனிதனுடைய கதிர்தான். முதலாவது அல்லாஹுடைய அறிவில் பதியப்பட்ட விடயம், இரண்டாவது அதை பேனை பார்த்து எழுதியது, மூன்றாவது மலக்குமார்களால் வகுக்கப்பட்டு எழுதப்பட்டது, நாலாவது ஒரு மனிதனின் பிறப்புக்கு முன்னர் தாய் வயிற்றில் வைத்து இந்த விடயங்கள் எழுதப்பட்டது. இது எதுவுமே புதிது கிடையாது. ஏற்கனவே உள்ள அல்லாஹ்வுடைய அந்த மனப்பதிவில் உள்ள விடயத்தை தான் திரும்ப திரும்ப புதுப்பித்து புதுப்பித்து உறுதிப்பட எழுதப்பட்டது. இது நாளோடும் முடிவது கிடையாது. அந்த குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து உலகத்தில் பிறந்து விட்டால் அந்த பிறந்த நாள் முதல் ஒவ்வொரு நாளும் பழைய விடயங்கள் இவனுடைய ஏட்டில் என்ன இருக்கிறது என்ன இருக்கிறது என்று பார்த்து பார்த்து நடைமுறைப்படுத்தப்படும். இதற்கு பேருதான் கவா. பிறப்பதற்கு முன்னர் நடந்தது எல்லாமே கதிர், பிறந்ததன் பிறகு நடைபெறுவது கவா. இது ரெண்டும் தான் அல் கவா வல் கதிர். ஒரு மனிதனுடைய முடிவுகள், ஒரு மனிதனுடைய சகலவிதமான நடவடிக்கைகளும் அல்லாஹ்வினால் திட்டமிடப்பட்டு விட்டது. இது தாண்டி ஒரு மனிதனால் எதையும் செய்ய முடியாது. இந்த கொள்கை ஒரு மூமினுடைய மனதில் ஆழமாக இருக்க வேண்டும். இது தாண்டிய, இதனை உடைக்கக்கூடிய வார்த்தைகளை ஒரு மனிதன் வெளியிட்டு பேசக்கூடாது. அவனுடைய மனதில் அப்படியான நம்பிக்கைகளை வளர்த்துவிடக்கூடாது, அப்படியான செயற்பாடுகளை புரிந்துவிடக்கூடாது. இதுதான் ஈமானினுடைய ஆறாவது அம்சம், அல் கலா வல் கதிர். இதில் இறை திருப்தி காண வேண்டும். நபி அவர்கள் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், நீ எனக்கு எதனையெல்லாம் தெரிவு செய்து எழுதி வைத்திருக்கிறாயோ அதில் திருப்திகரமான மனதை தந்துவிடியா அல்லாஹ். அல்லாஹ்.